எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். நேற்று செப்டம்பர் பதினேழு தியாகிகளுடைய வீரவணக்க நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பாமகவுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம் கண்டிப்பாக பாமக சார்பாக நடத்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக அந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக வன்னியர்களை இடஒதுக்கீடு விஷயத்துல எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு இருக்கு. அதனால இனிமேல் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிடையாது, இனிமேல் நம்ம கேட்க வேண்டியது பதினஞ்சு சதவீதம் தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக அவருடைய நடைப்பயணத்தின் மூலம் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது இந்த விஷயத்தை பத்தி மக்கள் மத்தியில ஒரு பெரும் விழிப்புணர்வை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் நேற்று வந்து தியாகிகள் தினத்துல இந்த அறிவிப்பையும் கொடுத்தாரு. அதாவது சிறை நிரப்பும் போராட்டம், புரியுதுங்களா? அந்த போராட்டம் எப்படி நடக்க போகுது, எப்படிலாம் நடத்தப்பட போகுது அப்படின்ற எந்த அறிவிப்பும் சொல்லப்படல. சிம்பிளா சிறை நிரப்பு போராட்டம் வந்து வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி பாமக சார்பாக நடத்தப்படும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் சொன்னார். இந்த விஷயத்த மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் வந்து விமர்சனம் பண்ணானா கூட நாம எல்லாம் கடந்து போயிடலாம். ஆனா இங்க கடந்த ஆறு மாதமாக வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள ரெண்டா மாறி இருக்கு. ஐயா தரப்புல இருக்கிற பாமக வந்து அன்புமணி அவர்களை அடிப்படை உறுப்பினர்கள் வந்து வந்து நீக்கிட்டு நாங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு பொய்களை வந்து பாத்தீங்கன்னா அவிழ்த்து விட முடியுமோ தினைக்கும் தினைக்கும் ஒவ்வொரு புது புது பொய், புரியுதுங்களா? எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கணும். மக்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சுக்கிட்டே இருக்கணும். வன்னியர்களோ பாமக சார்ந்தவர்களோ நிம்மதியா இருக்கக்கூடாது. அந்த வேலையத்தான் தைலாபுரத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கோஷ்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கு. அப்படியாவட்ட ஒரு விஷயத்துலதான் டிசம்பர் பதினேழாவது சிறை நிரப்பு போராட்டத்தை அறிவிச்சிட்டார். அவர் அறிவிச்சுட்டு கடந்துட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனா தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தான் உண்மையான விசுவாசிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவனுங்க இணையத்துல பண்ற கோமாளித்தனம்லாம் இருக்கு பாருங்க. அந்த கோமாளித்தனத்தை பார்க்க முடியாம தான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சில புரிதல்களை உருவாக்க விமல்வர்மன் வந்திருக்கு. குறிப்பா சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிச்சிட்டாரு. அது இந்த சிறை நிரப்பும் போராட்டம் எப்படி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தான் அறிவிக்க போறாரு. அது என்னென்ன கட்டமா என்னென்ன விஷயமா பண்ண போறாங்க அப்படின்றது இனிமேல் தான் சொல்ல போறாங்க. அதுல யார் யார் கலந்துக்கணும், புரியுதுங்களா? கல்லூரி மாணவர்கள் இருந்து வந்து சின்ன பசங்க கலந்துக்கணுமா இல்ல வந்து பெரியவங்களா என்ன ஏதுன்றதெல்லாம் பிறகு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? பொறுப்பாளர்கள் கலந்துப்பாங்களா என்ன ஏது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சொல்ல போறாங்க. ஆனா சின்னதா ஒரு அறிவிப்பு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் கோஷ்டி உட்காந்துக்கிட்டு கத்துறானுங்க பாரு, கதறானுங்க பாரு, இத்தனை நாட்களாக வந்து அன்புமணி அவர்கள் வந்து ஒரு வன்னியர் கூட வந்து வழக்கு வாங்கக்கூடாது, என்னுடைய தம்பிகளோ தங்கைகளோ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு பேசினவர் சிறை நிரப்பும் போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறார் அப்படின்னா அப்போ அவருடைய தம்பி தங்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவரு ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. முதல்ல அவரு சிறை நிரப்பும் போராட்டத்துல என்னுடைய தம்பிகளோ தங்கைகளோ படிச்சுட்டு இருக்கிறவங்களோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கிறவங்களோ வாங்க அப்படின்னு அவர் சொன்னாரா?
என்னடா கோமாளித்தனமா வந்து பண்ண பேசிட்டு இருக்கீங்க? என்னடா அது சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, அதாவது குடிக்காத பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். புரியுதுங்களா? இது ஒரு பழமொழி தான். அப்படி அன்புமணி அவர்கள் வந்து பண்ண போராட்டம் பண்ணலனாலும் இவனுங்களுக்கு பிரச்சனை, போராட்டத்தை அறிவிச்சாலும் பிரச்சனை, எதுவுமே பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் வந்து போராட்டம் பண்ணல அப்படின்னா மருத்துவர் ஐயாவை போல வந்து பண்ண அன்புமணிக்கெல்லாம் அந்த கட்ஸ் கிடையாது, போராட்டத்துக்கெல்லாம் முன்னாடி நிற்க மாட்டாரு, அவர் வந்து ஜெயிலுக்கே வந்து பண்ண போகிறதுக்கு பயப்படுறாரு அப்படின்னு ஏகப்பட்ட கம்பி கட்டுற கதையை உட்காந்துக்கிட்டு இவனுங்களே கட்டுறானுங்க. சரிடா நான் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சார் அப்படின்னா, ஐயோ எப்படி வந்து பண்ண அறிவிக்கலாம், அதெல்லாம் முடியாது, வன்னியர் உஷாரா இருந்துக்குங்க அப்படின்னு வந்து பண்ண இவனுங்களே சொல்லுவானுங்களா. இது எப்படி இருக்குன்னா, இவனுங்களே குண்டு வைப்பானுங்களா, இவனுங்களே எடுப்பானுங்களா. முதல்ல சிறை நிரப்பும் போராட்டம் நடக்கட்டும், புரியுதா இல்லையா? அப்போ எத்தனை பேர் மேல வந்து பண்ண வழக்கு போறாங்கன்றதை அதுக்கப்புறம் பார்க்கலாம். புரியுதுங்களா? யார் யார் கலந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் தாண்டி எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாழ்வியல் வந்து பார்த்தீங்கன்னா அங்க கெட்டு போகுதுன்னு முதல்ல பார்ப்போமே. அடுத்த தலைமுறைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம்ல, அப்படி இந்த தலைமுறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறோம், வாங்கிட்டு போறோமே. என்ன அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில வந்து வன்னியர்களுக்கு கிடைச்சா சந்தோஷம் தானே, என் பிள்ளைகள் வந்து நல்லா இருப்பாங்க தானே, அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கலாமே. இவனுங்களை என்னடா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? அடுத்த கட்சிக்காரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறானுங்களா, மானம் வெக்கம் ரோஷம் எதுவுமே இல்லாம சிறை நிரப்பும் போராட்டத்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்யலாம்? முன்ன கூப்பிட்டாரா? ஆ தைலாபுர கோஷ்டியை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாரா? நீ வாடா வந்து வந்து பார்த்தீங்கன்னா போராடுறா அப்படின்னு உன்னை கூப்பிட்டாரா? கூப்பிட்டாலே நீ வரப்போறது கிடையாது தானே. ஆ நீ போராட்டத்துக்கு வரப்போறது கிடையாது, போராட்டத்துல கலந்து போறது கிடையாது, உன் மேல வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறது கிடையாது. அப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீர்? அங்க போய் கலந்துக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை, உனக்கு என்னடா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? உனக்கு என்னடா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? உங்களுக்கு என்னடா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அப்ப வந்து கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருக்கலாம்ல, பொத்திக்கிட்டு இருக்கலாம்ல.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.